இதுவரைக்கும் எதுவுமே மாறலை, இனியும் என்ன மாறப்போகுதுன்னு மனம் தளர்ந்து போகாத. ஏன்னா இங்கே கடைசி நொடியில் மாறிய ஆட்டங்கள் ஏராளம். சின்ன சின்ன விடயங்கள் உன்னை பாதிக்க அனுமதிக்காத. உன்னால் பெருசாக எதுவுமே சாதிக்க முடியாமல் போயிடும். கோபம் வரும் பொழுது நிதானத்தை இழந்து அசிங்கமாக பேசிடாத. அப்புறம் நீ பேசினது தான் பெருசாக தெரியுமே ஒழிய உன் பக்க நியாயங்கள் தெரியாமலே போயிடும். சத்தம் போட்டு பெருசாக கத்தி பேசிட்டா பிழை சரி என்று ஆகாது. அவங்க அளவுக்கு நீயும் இறங்கி போய் பேசினா அது உன்னோட பலவீனம். உன் மதிப்பு தெரியணும்னா கொஞ்சம் விட்டு விலகிடு. உன் மதிப்பு என்னன்னு நீயே விளக்கம் கொடுக்கிற சூழ்நிலை இருக்கக்கூடாது. சுயமரியாதை தேவைன்னு நீ நினைத்தா பல இடங்களில் சுய கட்டுப்பாடோடு இரு. நீ எப்படி இருக்கணும்னு அடுத்தவங்க முடிவு செஞ்சால் உன்னை காணோன்னு நீயே விளம்பரம் கொடுக்கறதுக்கு சமம்.